என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் வகையில் தமிழகம் முழுவதும் தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெறவுள்ளது. இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் வரும் 29ஆம் தேதி பாலக்கரை பகுதியில் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மிளகுபாறை பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மேற்கு மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை கலந்து கொண்டு பொதுக்கூட்டம் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். இதில் மாவட்ட பொருளாளர் சந்தனமொழி, நிர்வாகிகள் ரஹீம், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் லட்சுமி பிரியா மற்றும் வழக்கறிஞர் ரகுநாத், தில்லை குணா, கேசவமூர்த்தி, கஜா, வேல்முருகன், அப்பாஸ், நூர் முகமது, ஜீவா, தேவன், ஹென்றி, திருமாறன், தீபன், ஷேக் அப்துல்லா, காதர் மொய்தீன், இசையது இப்ராஹிம், சையது இப்ராஹிம், சௌகத் அலி, சதாம் ஹுசேன், சந்திரமோகன், மணிகண்டன், ஜெயக்குமார், பெஞ்சமின், அலெக்ஸ், பசுபதி, டேவிட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பயணிகளை ஏற்ற அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களையும் அனுமதிக்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பில் சென்ட்ரல் ரயில்வே காவல் நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. தொழிலாளர் விடுதலை முன்னணியின் தொகுதி அமைப்பாளர் சிறுத்தை ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் சேத்பட்டு இளங்கோ, மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் தமிழினியன், மாவட்ட அமைப்பாளர் துரைமுகம் முகிலன், தொகுதி செயலாளர் வில்லாளன், மாநில துணை செயலாளர்கள் அருண், தயாரவி, வட்ட செயலாளர்கள் தங்க தமிழ்செல்வன், சந்துரு, ஸ்டாலின், ரங்கநாதன், கோட்டி, மஞ்சுளா, பாஸ்கர், கோமதி மற்றும் வட்ட துணை பொறுப்பாளர்கள் ஜேம்ஸ், குட்டி, வாசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஜெய் பீம்.
சென்னை சென்ட்ரல் ரயில்வே நிலையத்தின் அருகில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொழிலாளர் விடுதலை முன்னணியினுடைய ஆட்டோ நிறுத்தம் பல ஆண்டுகளாக அங்கிருந்து தொழிலாளிகள் அங்கே வருகிற ரயில்வே பயணிகளை அவர்கள் ஆட்டோ ஓட்டி அதன் மூலம் தன்னுடைய வாழ்வாதாரத்தை, குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார்கள். கிட்டத்தட்ட கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக சென்ட்ரல் ரயில் நிலையம் வால்டாக்ஸ் ரோடு பகுதியில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பாக ஆட்டோ நிறுத்தம் உள்ளது. இதனை சமீப காலமாக புதியதாக ஆய்வாளராக பொறுப்பேற்றுள்ள ரயில்வே காவல் பாதுகாப்பு ஆய்வாளர் மதுசூதனன் ரெட்டி அவர்கள் இந்த 2-3 மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து அப்பாவி ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்கள் மீது பொய் வழக்குகளை போடுவது, வழக்குகள் மீது அபாண்டமாக 2000 3000 என்று பணத்தை விதிப்பது, அவரிடத்திலே பச்சையாக கொள்ளையடிக்கிற வகையில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதனை விடுதலை சிறுத்தை கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். நான் தொடர்ந்து ஆய்வாளராக உள்ள ரயில்வே பாதுகாப்பு காவல்துறை ஆய்வாளர் மதுசூதன் ரெட்டி அவர்களை 3-4 முறை சந்தித்து தொழிலாளர் ஆட்டோ ஓட்டும் தொழிலாளருடைய கோரிக்கைகளை முன்வைத்து பேசியிருக்கிறேன். இந்த எல்லைக்குள் வரக்கூடாது, இந்த எல்லையை தாண்டி ஆட்டோ தொழிலாளி வருகிற ரயில் பயணிகளை தொல்லை செய்யக்கூடாது, அவர்களிடத்திலே எந்த விதமான தொந்தரவும் செய்யக்கூடாது என்று அவர் முன்வைத்தார். நாங்கள் அவர் விதித்த எல்லையை தாண்டி, குறிப்பாக நம்மளுடைய தொழிலாளிகள் அதை தாண்டுவதும் இல்லை, மீறுவதும் இல்லை. ஆனால் யாரோ புகார் செய்கிறார்கள், யாரோ தொடர்ந்து எங்கள் குற்றம் சொல்கிறார்கள் என்பதற்காக திரு மதுசூதன் ரெட்டி அவர்கள் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக அப்பாவி ஆட்டோ ஓட்டும் தொழிலாளியை, அன்றாடம் காசியை, தினக்கூலி வேலை செய்து அவன் பிழைக்கிற பிழைப்பை கெடுக்கும் வகையில் அவன் சம்பாதிக்கிற ஒரு நாள் 500 ரூபாய் 1000 ரூபாய் பணத்தை அதற்கு மேலே வழக்கு விதியாக போட்டு அதை பறிப்பதும் அவர்களிடத்து அந்த பணத்தை கேட்டு கட்டாயப்படுத்துவதும் மிக கொடுமையாக இருக்கிறது. குறிப்பாக அந்த ரயில்வே பாதுகாப்பு காவலர்கள் யாரும் தமிழர்கள் இல்லை.
தமிழர்கள் அல்லாத இருக்கிற வடநாட்டைச் சேர்ந்த காவலர்கள் அவர்களுக்கு கையிலே தடியை கொடுத்து வேண்டுமென்றே ரவுடிகளைப் போல ஆட்டோ தொழிலாளிகளை மிரட்டுவது, அடிப்பது, உதைப்பது, இழுத்து செல்வது, அவர் கையில் இருக்கிற செல்லை பிடுங்குவது, அவருடைய லைசன்ஸை பிடுங்குவது, அவர் கையில் இருக்கிற புத்தகங்களை பிடுங்குவது போன்ற மிகப்பெரிய மோசமான நடவடிக்கைகளை ரயில்வே காவல்துறை ஈடுபட்டுள்ளது. இதை விடுதலை சிறுத்தைகள் இனி வேடிக்கை பார்க்க முடியாது. இந்த நடவடிக்கை தொடருமானால் மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ரயில்வே நிலையத்தை, குறிப்பாக காவல்துறையை, அந்த அலுவலகத்தை, அவர் இருக்கிற மதுசூதன் ரெட்டி அமர்ந்திருக்கிற அந்த காவல்துறை அலுவலகத்தை முற்றுகையிடவும் தயங்க மாட்டோம். இது எச்சரிக்கையாக சொல்கிறேன். தொடர்ந்து இதுமாதிரி நடைபெறுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. நேரடியாக அவருடைய பேச்சுவார்த்தை நடத்த இப்போ வருகை வந்திருக்கிறோம். பேச்சுவார்த்தையின் முடிவிலே நல்ல சுமூகம் ஏற்பட்டால் இதோடு தொழிலாளர்களுடைய பிரச்சனை தீரும் என்று நினைக்கின்றேன். ஆக இதற்கு முழு வகை செய்ய வேண்டும். இது சம்பந்தமான மதுசூதன் ரெட்டிக்கு மேலே இருக்கிற ரயில்வே உயர் அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தி தொழிலாளர்களுக்கான நலனை செய்ய வேண்டும். அவருடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
தருமபுரி மாவட்டம் அரூர் பேரூராட்சிக்குட்பட்ட அம்பேத்கர் நகர் மக்களுக்கு சொந்தமான ஆதி திராவிட சமூகத்திற்கான பொது சுடுகாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை ஆதிக்க சாதியைச் சேர்ந்த நடராஜ் மகன் அருண் பிரசாத் என்பவர் ஆக்கிரமித்து பெட்ரோல் பங்க் அமைத்து முள்வேலி வைத்து அடைத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே நிலத்தை மீட்டு தரக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமூக ஊடக மைய பொறுப்பாளர் நிகிழ்வளவன் தலைமையில் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் வடிவேலன், முகாம் செயலாளர் பிரணேஷ், ஏழுமலை, சக்திவேல், தனுஷ், சித்திரை செல்வன் உள்ளிட்டோர் வருவாய்த்துறை, காவல்துறை உள்ளிட்ட அரசு துறை அலுவலகங்களில் புகார் மனு அளித்துள்ளனர்.
தலித்துகளுக்கான மயானம் பல்வேறு இடங்களில் இருக்கிறது. அந்த வகையில் அரூர் டு தீர்த்தமலை செல்லும் வழியில் புலையன் 46-1 சுமார் 3-4 சென்ட்டுக்கு மேலே ஒரு சுடுகாடு இருக்கிறது. அது தலித் மக்கள் பயன்படுத்தக்கூடிய சுடுகாடு. அந்த சுடுகாட்டை அங்கு ஒரு பெட்ரோல் பங்க் வைத்திருக்கிற ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நபர் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார். அந்த சுடுகாட்டை அப்புறப்படுத்த வேண்டும். தலித் மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மயானத்தை ஆக்கிரமிப்பாளர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரூர் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த நிகிழ்வளவன் அவர்கள் மனு கொடுத்திருக்கிறார். இது இன்னைக்கு மனு கொடுக்க வரும்போது மாவட்ட ஆட்சியர் சிட்லிங் பஞ்சாயத்துக்கு அலுவல் பணியாக வந்திருக்கிறதுனால வட்டாட்சியர் உள்ளிட்ட அலுவலர்கள் யாரும் அங்கே இல்லை. அங்கே இருக்கிற பதிவறை, இங்கே இருக்கிற ரிசீவ்டு காப்பி ரெக்கார்டு என்ட்ரி கிட்ட நாங்கள் கொடுத்து மனுவை பதிவு செய்திருக்கிறோம். இந்த மனு மேலே உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.